கனவுகளின் ராட்சசியே!
வணக்கம், நான் உங்கள் தாரா. இது கனவுகளின் ராட்சசியே எபிசோட் நம்பர் செவன்டி த்ரீ. போடா, உன் சாரியும் வேணாம் ஒன்றும் வேணாம். காயத்ரிக்கு உள்ளே ஸ்கேன் செய்து கொண்டிருக்க வெளியே சஞ்சனா காத்திருந்தாள். சற்று நேரத்தில் அங்கு சென்ற கிஷோர் சஞ்சனாவை பார்த்தவன் ஹாய் சஞ்சு என்று சொல்ல ஹாய் கிஷோர் என்றாள். ஸ்கேன் முடிஞ்சிருச்சா என்று கிஷோர் கேட்க, இல்லை இதோ பண்ணிட்டே இருக்காங்க என்றதும் சரி சரி என்றான். அம்மா நீங்க என்ன பண்ற என்று சஞ்சனா கேட்கவும், நான் இங்க பக்கத்துல ஒரு வேலையா வந்தேன், நீயும் இங்கே தான் இருக்கன்னு சொன்னியா, சரி அப்படியே உன்னை பார்த்துட்டு போலான்னு என்றான். இருவரும் பேசிக்கொண்டிருக்க அப்பொழுது காயத்ரியும் ஸ்கேனை முடித்துவிட்டு வெளியே வந்தார். கிஷோரை பார்த்து காயத்ரி, வா கிஷோர் எப்படி இருக்க என்று கேட்க, நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க என்று கேட்கவும் ம் என்று தலையாட்டினாள் காயத்ரி. காயத்ரி கிஷோரிடம் சூர்யா ரிப்போர்ட்டை கொடுத்து அனுப்பியிருக்கிறானோ என்று நினைத்தவள், சரி ரிப்போர்ட்டை கொடு கிஷோர் என்று காயத்ரி கேட்கவும், என்ன ரிப்போர்ட் என்று புரியாமல் கிஷோர் கேட்க, சூர்யா உன்கிட்ட கொடுத்து அனுப்பலையா என்று கேட்டாள். இல்லையே, நான் இங்க பக்கத்துல ஒரு வேலையா வந்தேன் என்று கிஷோர் சொல்லவும், ஓ சரி சரி என்றவள் ஏதோ யோசிக்க, என்னாச்சு என்று கேட்டான் கிஷோர். இல்லை, சூர்யா கிட்ட என்னோட மெடிக்கல் ரிப்போர்ட் இருந்தது, அதை எடுத்துட்டு வர சொல்லியிருந்தேன், அதை தான் உன்கிட்ட கொடுத்து விட்டுருக்கானோன்னு நினைச்சேன் என்று சொல்லவும், அண்ணா இப்போ இங்க வராரா என்று கிஷோர் அதிர்ச்சியுடன் கேட்கவும், ஆமா கிளம்பிட்டான்னு நினைக்கிறேன், வந்துட்டு இருப்பான் என்று காயத்ரி சொல்ல, ஐயையோ இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தா அண்ணா கிட்ட மாட்டினடா கிஷோர் என்று யோசித்தவன், சரி நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு அவசர அவசரமாக அங்கிருந்து கிளம்பினான். சஞ்சனாவுக்கோ புரிந்துவிட்டது. அவனை பார்த்த சஞ்சனா நக்கலாக சிரிக்க, கிஷோர் அவளை பார்த்து முறைத்தவன், என்ன சிரிப்பு என்று கேட்கவும், கிளம்பு கிளம்பு உங்க அண்ணா வந்துட போறாரு என்று மீண்டும் சிரித்தாள் சஞ்சனா. அவர் வந்தா எனக்கென்ன என்றவன், எனக்கு பக்கத்துல கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு கிஷோர் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று அங்கிருந்து ஓடினான். அவன் சென்று அடுத்த பத்து நிமிடத்தில் சூர்யாவும் வந்துவிட்டான். சூர்யா காயத்ரியிடம் வந்தவன் ரிப்போர்ட்டை கொடுக்க அதை வாங்கி கொண்ட காயத்ரி, thanks Surya என்றாள். ஹேய், இதுக்கு எதுக்கு thanks என்று சூர்யா கேட்கவும், இல்லை எனக்காக இவ்வளோ தூரம் வந்ததுக்கு என்றாள். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், சரி ஸ்கேன் முடிஞ்சிருச்சா என்று கேட்க, ஹா இப்போதான் சூர்யா என்றாள் காயத்ரி. சரி டாக்டர் எப்போ பார்க்கணும் என்று கேட்கவும், அவ்வளவுதான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஸ்கேன் ரிப்போர்ட் கொடுத்துருவாங்க, அதை வாங்கிட்டு அப்படியே போயிட்டு டாக்டரை பார்க்கணும் என்று காயத்ரி சொல்லவும், சற்று நேரம் யோசித்த சூர்யா, சரி நானும் உன் கூட ஹாஸ்பிட்டலுக்கு வரேன் என்றான். வேணாம் சூர்யா, பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன் என்று காயத்ரி சொல்லவும், அதான் சொல்கிறேல்ல நானும் வரேன் என்றவன் சஞ்சனாவை பார்த்து, சஞ்சு நீ ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்றியா என்று கேட்கவும், இல்லை மாமா எனக்கு எதுவும் வேணாம் என்று சொல்லவும், பரவாயில்ல வாங்க போய் ஏதாவது டீ காஃபி சாப்பிட்டு வரலாம் என்று சொல்லி இருவரையும் அழைத்து கொண்டு சென்றான்.
ஒரு காஃபி ஷாப்பிற்குள் நுழைந்தவர்கள் காஃபி ஸ்நாக்ஸ் என்று ஆர்டர் செய்து சாப்பிட்டு கொண்டிருந்தனர். அப்பொழுது சஞ்சனா எதையோ நினைத்து சிரிக்கவும் அவளை கவனித்த சூர்யா, என்ன தனியா சிரிக்கிற என்று கேட்க சட்டென தன் முகத்தை மாற்றிக்கொண்டவள், ஒன்னுல்ல மாமா என்றாள். என்ன சொல்லு என்று சூர்யா கேட்கவும், இல்லை உங்க வீட்டில் எல்லாருமே ரொம்ப கேரிங்கா இருக்கீங்களே எப்படி என்று சஞ்சனா கேட்டாள். அருகில் இருந்த காயத்ரி அவளை பார்த்து முறைத்தவாறு, இது உனக்கு இப்போ ரொம்ப முக்கியமா என்று கேட்கவும், காயு எதுக்கு அவளை திட்டுற, அவ ஒன்றும் தப்பா கேட்கலையே என்று சூர்யா சொல்லவும் காயத்ரி அவளை பார்த்து முறைத்தவள், மூடிட்டிர்ரி என்று மெல்லமாக சொல்லவும் சஞ்சனா சரி என்று தலையாட்டினாள். தனது கடிகாரத்தை பார்த்த சூர்யா, சரி இந்நேரம் ரிப்போர்ட் ரெடியாக இருக்கும்னு நினைக்கிறேன், நான் போய் வாங்கிட்டு வரேன், நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே வெயிட் பண்ணுங்க என்று சொல்ல, சரி சூர்யா போயிட்டு வாங்க என்றதும் அவன் அங்கிருந்து கிளம்பினான். காயத்ரி சஞ்சனாவை கோபமாக பார்த்தவள், எதுக்குடி இதெல்லாம் கேட்குற சூர்யாட்ட என்று கேட்கவும், இல்லக்கா அண்ணனும் தம்பியும் இப்படி கவனிக்கிறாங்களே அதான் என்று நக்கலாக சஞ்சனா சொல்லவும், சஞ்சு போதும், நமக்கு அவங்க ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க என்று கோபமாக சொன்னாள் காயத்ரி. சாரிக்கா நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன் என்று சஞ்சனா சொல்லவும் சற்று நேரத்தில் சூர்யா ரிப்போர்ட்டுடன் வந்தான். அவனோடு காயத்ரியும் சஞ்சனாவும் ஹாஸ்பிட்டலிற்கு கிளம்பினர். ஹாஸ்பிட்டலுக்கு சென்ற சூர்யா காயத்ரிக்கு பரிசோதனை முடிந்ததும் அவளை பற்றி மருத்துவரிடம் பேசிவிட்டு அவளை வீட்டிற்கு அழைத்து கொண்டு வந்தான். மாமா டைம் ஆயிடுச்சு, சாப்பிட்டு போலாமா என்று சஞ்சனா கேட்கவும், இல்லை சஞ்சு நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன் என்றான் சூர்யா. ஏன் மாமா லேட் ஆயிடுச்சுல்ல, வாங்க சாப்பிடலாம் என்று சஞ்சனா வற்புறுத்த, இல்லை சஞ்சு சூர்யா போகட்டும் என்றாள் காயத்ரி. சூர்யா காயத்ரி தன்னை புரிந்து கொண்டதை நினைத்தவனுக்கு சற்று ஆறுதலாக இருந்தது. சஞ்சனா பசியோடு இருப்பதை பார்த்தவன் மனம் கேட்காமல் சரி வாங்க சாப்பிடலாம் என்று அழைக்க, இல்லை சூர்யா பரவாயில்ல என்று காயத்ரி மறுக்கவும் அவனோ இருக்கட்டும் காயு வாங்க என்ற சூர்யா அவர்களை பிரபல ரெஸ்டாரண்டிற்கு அழைத்து சென்றவன் அவர்களோடு உட்கார்ந்து சூர்யாவும் உணவை அருந்தினான். பிறகு அவர்களை காயத்ரியின் பிளாட்டில் கொண்டு வந்து விட்டவன், சரி நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு நல்லா தூங்குங்க, ஏதாவது எமர்ஜென்சினா கால் பண்ணுங்க சரியா என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வீட்டிற்கு கிளம்பினான் சூர்யா. மாலை கிளம்பிய சூர்யா இரவு பத்து மணி ஆகியும் வீட்டிற்கு வராததால் தாரகை சூர்யாவிற்கு அழைக்கவும் அதை ஏற்றவன், தாரா இதோ பக்கத்தில் வந்துட்டேன், இன்னொரு டென் மினிட்ஸில் வந்துடுவேன் என்று சொல்லவும் சரிங்க சூர்யா என்று அழைப்பை துண்டித்து கொண்டாள். அதேபோல் சூர்யா பத்து நிமிடத்தில் வீட்டிற்கு வரவும் அவனை பார்த்தவள், எங்கு போனீங்க சூர்யா, ஏன் இவ்வளோ லேட் என்று கேட்க, கொஞ்சம் வேலை என்றவன் நேராக தனது அறைக்கு சென்று தனது உடைகளை எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்குள் புகுந்து விட்டான். தாரகையும் அதற்கு மேல் எதுவும் கேட்க வேண்டாம் என்று நினைத்தவள் அவனுக்கு இரவு உணவை தயார் செய்து எடுத்து வைக்க குளித்து முடித்து சூர்யா வெளியே வரவும் அவனை பார்த்தவள், வாங்க சூர்யா சாப்பிடலாம் என்று சொல்லவும், இல்ல தாரா நீ சாப்பிடு என்றான் சூர்யா. என்ன நான் சாப்பிடணுமா, வாங்க ரெண்டு பேர் சேர்ந்து சாப்பிடலாம் என்று தாரகை சொல்லவும், தான் வெளியே சாப்பிட்டேன் என்று எப்படி சொல்வது என்று யோசித்தவன் தாரகைக்காக அவளோடு வந்து உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பித்தான். சூர்யா சரியாக சாப்பிடாததை கவனித்த தாரகை, என்னாச்சு சூர்யா, உடம்பு எதுவும் சரியில்லையா என்று கேட்க, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை என்று சூர்யா சொல்லவும், அப்புறம் என்ன என்றவள் அவனுக்கு ஒரு பிடியை எடுத்து ஊட்டிவிடவும் அதை வாங்கி கொண்ட உன் மனம் அவளிடம் எதையும் மறைக்க வேண்டாம் என்று சொல்லியது. சற்று நேரம் யோசித்த சூர்யா, தாரா இப்ப நான் எங்கே போயிட்டு வந்தேன்னு கேட்க மாட்டியா என்று கேட்க, ஆமாம் எங்கே போயிட்டு வந்தீங்க என்று கேட்டாள் தாரகை. நான் காயத்ரியை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அவளை வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு வந்தேன் என்று சொல்லவும், ஓ என்றவள், அங்கதான் சாப்பிட்டீங்களா என்று தாரகை கேட்க, ஆமாம் என்று உண்மையை சூர்யா சொல்லிவிடவும் தாரகைக்கு என்ன சொல்வது என்று தெரியாமல் ஒரு கணம் அப்படியே உறைந்து போய் உட்கார்ந்திருந்தாள். பிறகு தன்னை நிதானப்படுத்தி கொண்டவள், சரி சாப்பிட்டேன்னு முன்னாடியே சொல்ல வேண்டியதானே, எதுக்காக இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க என்றவள் அவன் தட்டை எடுக்கவும், பரவாயில்லவை உன் கூட கம்பெனி கொடுக்கதான் என்று சொல்லவும் சரி என்று தலையாட்டியவள் கடகடவென்று சாப்பிட்டு முடித்து கை கழுவி விட்டு எழுந்தாள். சூர்யாவிற்கு தாரகையின் மனம் கண்டிப்பாக வேதனைப்பட்டிருக்கும் என்று உணர்ந்தவன் தாரகையிடம் பேச முயல அவளோ எதுவும் சொல்லாமல் எல்லாவற்றையும் எடுத்து வைத்துவிட்டு தனது அறைக்கு சென்று விட்டாள். அவள் பின்னாலேயே அறைக்குள் சென்றவன் தாரா என்று அழைக்கவும், என்ன சூர்யா என்று தாரகை கேட்க, என் மேல உனக்கு கோபம் தானே என்று சூர்யா கேட்கவும், இல்லைன்னு சொன்னா நம்பவா போறீங்க என்றாள் தாரகை. சூர்யா அவனது முகத்தை பாவமாக பார்க்கவும், இப்படி பார்க்காதீங்க சூர்யா, எனக்கு கோபமா வருது என்று சொன்ன தாரகை அவனை அடிக்கவும், பரவாயில்ல உன் கோபம் போற வரைக்கும் அடிச்சுக்கோ என்று சூர்யா சொல்ல, தாரகை அவளது கைகள் வலிக்கும் வரை அவனை அடித்தவள் அவனை இறுக்கமாக கட்டிக்கொள்ளவும், சாரிடி என்றான் சூர்யா. போடா உன் சாரி வேணாம் ஒண்ணு வேணாம் என்று தாரகை கோபமாகவே சொல்லவும் சூர்யா அவளை இன்னும் இறுக்கமாக அணைத்து கொண்டவன், என் நிலைமை உனக்கு புரியுதில்ல தாரா என்று கேட்க, புரிஞ்சதுனால தான் அமைதியா இருக்கேன் என்றாள் தாரகை. தாரகை அப்படி சொன்னதும் சூர்யாவின் மனம் வலிக்கவும் அவளை விட்டு விலகினான் சூர்யா. அவனை அப்படி பார்க்க முடியாத தாரகை தன்னவனை சமாதானப்படுத்த எண்ணியவள் சூர்யாவின் முகத்தை நிமிர்த்தி தன்னை பார்க்கும்படி செய்தவள் அவனது இதழில் மென்மையாக முத்தமிட ஆரம்பித்தாள் தாரகை. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா.